கோவையில் பெண்களுக்கான சர்வதேச மாநாடு மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. பேரா உமன் ப்ரொடெக்ஷன் கவுன்சில், நிர்மலா பெண்கள் கல்லூரி, பேரா த்ரோபால் பெடரேஷன் ஆஃப் இந்தியா இணைந்து நடத்தும் உலகளாவிய பெண்கள் சமத்துவ பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளித்தல் சர்வதேச மாநாடு நிர்மலா பெண்கள் கல்லூரி வளாகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் பதினாறு நாடுகளைச் சேர்ந்த பெண்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். நடைபெற உள்ள சர்வதேச மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை அமைப்பு செயலாளர் திவ்யா சண்முகம், சர்வதேச மாநாட்டுக்குழு தலைவர் சந்தோஷினி, பேரா த்ரோபால் பெடரேஷன் ஆஃப் இந்தியா தலைவர் டாக்டர் ஆல்பர்ட் பிரேம்குமார், நிர்மலா கல்லூரி டீன் மல்லிகா மற்றும் விமல்டா ஆகியோர் இணைந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளனர்.
செயல்படுவேன் என மனமா மனமார்ந்த உறுதியேற்கிறேன். நன்றி.
And doctor channel அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். இது வந்து எங்க- எங்களுடைய பேரா பர்சனுக்கு.
ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு அப்படி கூப்பிட்டுக்கிறாரு. டாக்டர் ஆல்பர்ட் தான் அவர்.
எதுக்காக ஓகே அப்படின்னு சொன்னோம்னா, எங்களுடைய கல்லூரி பெண்களுக்காக மருத்துவர்கள் இந்த அஹ், பெண்களுக்காக இந்த கல்லூரி நிறுவனம் அப்படின்னு நினைச்சேன். குறிப்பாக இந்த இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸுடைய டாபிக் வந்து மற்ற கண்ட்ரி சொல்லலாம். இந்த கல்லூரியில் படித்த நிறைய பேர் நிறைய நல்ல நிலையில இருக்காங்க இன்னும்.
For his uh, for electing him as the chairman of medical board. Congratulations. And um, really, thank you very much for inviting us also to participate in this. Actually,
திருமதி சந்தோஷி ராஜேஷ் அவர்களை பணிவோடு அழைக்கின்றோம்.
திருமதி சந்தோஷி ராஜேஷ் ஆகிய நான் சர்வதேச
சேர்மனும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய லெட்டர் நம்முடைய தலைவர் அவர்.
Missus Santoshini and uh, um, Madam Malika, Dean of Nirmala College, and as to the special uh, invitees like uh, Vani Madam and Valarmati uh, Madam and uh, Sir. They came as a guest to uh, Saran sir, but in the P W P C பத்தி கேட்டோன்னா and uh, especially this conference, அவங்க immediately they wanted to get participated in this அப்படின்னு சொன்னாங்க. So special thanks. Uh, we are inviting நிறைய uh, policy makers, business leaders, uh, activists, அப்புறம்
நாங்க இப்போ ரீசெண்டா கண் கூட ஒரு பிசினஸ் பார்த்து
We are glad to uh, announce that we are coming up with an international conference, uh, a global quest of uh, women equality, women empowerment, and women protection. So, uh, uh, jointly uh, uh, associated with uh, Nirmala College of, uh, for Women and uh, P T I and Para Women Protection Council. And uh, the, Missus Santoshi is our uh, uh, chairman of our committee, International Committee. And uh, we are coming up uh, this international conference especially for the uh, for the empowerment of women. Uh, இப்போ நம்ம Para Women Protection Council, நான் as as we told earlier, like uh, பெண்களுக்கான மையமாக நாங்கள் ஆரம்பிச்சதுல வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ண நிறைய விஷயங்கள், uh, இன்னல்கள், நிறைய பெயின்ஸ் கேட்டு நாங்கள் சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரீதியில் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் லைக் பெண் பெண்களுக்கான ஒரு உம், விஷயங்களை நம்ம செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால, so we thought we will come up with a big program, that too in India, especially in Coimbatore. அதில் தகுதியான இடம் அப்படின்னு பார்க்கும்போது விமனுக்கு ஆல்ரெடி நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிற நிர்மலா காலேஜ் ஃபார் விம விமன் அவங்கள அணுகணும். So they were very happy to get associated with us for this unique program. In this program, it's uh, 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 like நாங்கள் வந்துட்டு நிறைய stake from various, we have invited thirty two countries and so far we have got uh, sixteen countries ஓட confirmations வந்திருக்கு. இதில் வந்து நாங்கள் பெருமைப்படுற விஷயமா uh, நினைக்கிறோம். அண்ட் இதில் வந்துட்டு ரொம்ப நிறைய நிறைய கண்ட்ரீஸ் வந்துட்டு for this topic they are very much interested to participate with us to go ahead with the conference. And இதில் வந்து நாங்கள் we are inviting நிறைய policy makers, business leaders, activist, அப்புறம் இந்த மாதிரி நிறைய பேரை வந்துட்டு we are inviting. So we are expecting uh, all your support because இது இந்தியாவில் not only the conference, we will be sub- submitting the papers, especially uh, not only the conference, we are jo- also uh, Indian heritage, Indian cultural events அது எல்லாமே followed by it's a mega event வந்துட்டு what we are planning, because other countries வரங்காட்டி நம்மளோட கல்ச்சுரலில் வந்து மேன்மைப்படுத்த விஷயம், நம்ம கல்ச்சுரல் இருக்கிற விஷயங்கள், மருத்துவத்தில் இருக்கிறது, ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் தமிழ் இதை பற்றின நிறையா விஷயங்கள். எஸ், அப்புறம் நம்மளது பேரா சம்மந்தப்பட்டதுங்காட்டி we especially have an cultural ஈவெண்ட்டில் வந்துட்டு we are also bringing in deaf and dumb students மூலியமாக ஒரு dance plus para people participate பண்ணுற ஒரு ஈவெண்ட், லைக் அந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்களே என்கரேஜ் பண்ணுற விதத்தில் வந்துட்டு it's com combination of all we are bringing in in India. It's happening on August twenty-fourth, twenty-five and twenty-sixth, two thousand twenty-four.